Kadavul Arul TV நேயர்களுக்கு Astro KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் பதினெட்டு ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை உண்டான வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு என்ன பலன் அப்படின்றத பார்ப்போம். இந்த வாரத்தின் கோல்சாரம் அப்படின்னா காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவான், கன்னியா ராசியில் கேது பகவான், சுக்கிரன் துலாத்திலையும் ஆட்சி பெற்று போயிருக்கார். செவ்வாயும் புதனும் ஆட்சி பெற்ற செவ்வாயும் புத பகவானும் வந்து எட்டாம் இடத்துல, அதாவது விருச்சிகத்தில், ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சூரிய பகவான். ஏன்னா தனுர் மாதம் பிறந்துடுறது இந்த இந்த நாள்லேருந்து, அதாவது பதினேழாம் தேதி போன வாரம் கடைசியிலேயே பிறந்துடுறது, இந்த வாரம் பிறந்ததுனால தனுர் மாதம் பிறந்துடுறது. மார்கழி மாதம் ஃபுல்லுமே வந்து மார்கழி கொண்டாட்டங்கள் தான். இந்த வாரம் ஒரு பெரிய விசேஷம் என்ன அப்படின்னா இருபதாம் தேதி இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு சனி பகவான் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு போகிறதும், ராகு பகவான் பன்னெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய மீன ராசியில் இருக்கார். இதுதான் இந்த வாரத்தினுடைய கோல்சாரம். இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்கிற சந்திர பகவான் அவிட்ட நட்சத்திரம் கும்பராசி நாலாம் பாதத்திலிருந்து, அவிட்ட நட்சத்திரம் நாலாம் பாதம் கும்பராசியிலிருந்து ரோகிணி நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் வரலும் போகிறார். ரோகிணி நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் வந்து ரிஷபராசியில் வருது. இந்த வாரம் பார்த்தேன்னா பெரிய ஏற்றமான வாரங்களாக இருக்க போகிறது. ஏன்னா இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது பதினெட்டாம் தேதி அன்றைக்கே சஷ்டி விரதம், இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு சனி பெயர்ச்சி பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடியது. அதனுடைய சனி பெயர்ச்சியினுடைய பலன்கள் தனித்தனியாக ஒரு ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன், அவசியமாக பாருங்கள். ஒரு ஒரு ராசிக்காரர்களுக்கும் என்ன ஒரு ஏற்றம் என்ன ஒரு மாற்றம் வரக்கூடும் அப்படின்றத போட்டிருக்கேன், பாருங்கள். இருபத்தி மூணாம் தேதி வைகுண்ட ஏகாதசி, இருபத்தி நாலாம் தேதி அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வந்து பிரதோஷ காலம். பிரதோஷ காலம் வந்து சிவபெருமானுக்கு ஒரு பெரிய ஏற்றம். எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்த்தோம்னா கடகம், சிம்மம், கன்னி, துலாம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் பிரயாணம் வேண்டாம். ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தால் மட்டும் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய கோசாலைக்கு போய் அகத்திக்கீரை வாங்கி கோசாலையில் பசுவுக்கு கொடுத்துட்டு வாங்கும். இந்த வாரம் பெரிய துவாதசியும் வருது. சரி, இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசிக்காக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் வந்துட்டு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க, அப்பாயின்மெண்ட் தரேன். இப்போது பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக என்ன பலன் அப்படின்றத பார்க்கலாம். அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி சனி பகவான். ராசிக்கு பன்னெண்டுலேருந்து இந்த வாரத்தில் வந்து உங்களுடைய ராசி ஜென்ம சனியில் வரார். உடல்நிலையில் சற்று கவனம் தேவை. ரெண்டாம் இடத்துல ராகு பகவான், பேச்சில் மிகுந்த கவனம் தேவை. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது, கவலைப்பட தேவையில்லை. முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்றிருக்கிறது பெரிய ஏற்றம்.
ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் அப்படின்றதுனால வந்து கண்டிப்பாக பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். அதுவும் ரியல் எஸ்டேட் தொழிலில் இருக்கிறவா, செங்கல், மண், ஜல்லி இதெல்லாம் விற்கக்கூடிய வாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த வாரத்தில் பார்த்தோம்னா பதினொன்றாம் இடத்துல சூரிய பகவான் இருக்கிறது பெரிய ஏற்றம். ஏன்னா பதினொன்றாம் இடத்துல சூரியனோ சந்திரனோ இருந்தாரேயானால் அவர்களுக்கு எந்த விதமான தோஷமும் இல்லாத காலகட்டமாக அமையும். இதை தவிர வந்து உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா குரு பகவானும் பதினொன்றாம் இடத்தை பார்க்குறார். அதனால் அதீத சுபத்துவம் அடையிறது சூரிய பகவான். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் எட் எட் ஒன்பதாம் இடத்துல வந்து சுக்கிர பகவான் இருக்கிறது பெரிய ஏற்றம். ஒன்பதாம் இடத்துல ஒன்பதாம் அதிபதி ஆட்சி பெற்றிருக்கிறதுனால தந்தையின் மூலியமாக பொருள் வரவு அதிகமாக இருக்கக்கூடும். வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய மாணவர்கள் அவர்களுக்கு கண்டிப்பாக இப்போ விசா வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. எட்டாம் இடத்தில் இருக்க மறைந்திருக்கக்கூடிய கேது பகவான் மூலியமாக சிறு சிறு உடல் பிரச்சனைகள் வரும். கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த வாரம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடிய சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் உங்களுடைய ராசியிலேயே ஆரம்பிக்கிறார். பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து பத்தொம்போது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ராத்திரி ஒரு ஒம்பதரை மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உடல் நிலையில் சற்று கவனம் தேவை. ஆறாம் அதிபதி ராசியில் இருக்கார். அதனால் உடல்நிலையில் சற்று கவனம் தேவை. பேச்சில் நல்ல ஒரு எளிமை இருக்கும், கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நடக்கும். வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு ஒரு பெரிய என்ன சொல்கிறது, உங்களுடைய ஐடென்டிஃபிகேஷன் ரொம்ப அதிகமாக இருக்கும். உங்களுக்கு வந்து ஒரு இது கொடுப்பாங்க, அதாவது இப்போ உங்களுடைய ப்ரமோஷன் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ராகு பகவானோட போய் சந்திர சந்திர பகவான் போகிறார். அது வந்து இருபத்தி ஒன்றாந்தேதி ராத்திரி ஒரு பதினொன்றரை மணி வரலும் இருக்கார். அதாவது பத்தொன்பதாம் தேதியிலேருந்து இருபத்தி ஒன்றாந்தேதி ராத்திரி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து பேச்சில் சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா ஆறாம் அதிபதி எதிரிகளை உற்ப எதிரிகளை கொண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதனால் பேச்சில் மிகவும் கவனம் தேவை. புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடன் மூலியமாக பணவரவு அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். இருபத்தி ஒன்றாம் தேதியிலேருந்து இருபத்தி நாலாம் தேதி கார்த்தால வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும். புதிய முயற்சிகள், உங்களுடைய வேலையில் செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். உச்சம் பெற்றும் போயிருக்கார். தாயினுடைய உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இருந்தாலும் உடல் நலத்தில் வந்து பண வரவு அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தாயின் மூலியமாக பண வரவு அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் வரும். இந்த வாரம் பார்த்தாலேயானால் பொதுவாகவே இந்த வாரம் சனி பகவான் உங்களுடைய ராசியிலேயே வர்றதுனால கொஞ்சம் ஜாகிரதையாக இந்த ஒரு ரெண்டரை மூணு வருஷமும் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது அப்படின்றத சொல்கிறோம். சனி பகவானுக்கு வார வாரம் கண்டிப்பாக போய் விளக்கேற்றிட்டு வர்றது, போய் பார்த்துட்டு வர்றது நல்லது அப்படின்றத சொல்கிறோம்.
சனி பகவானுக்குன்னு வந்து சனி பெயர்ச்சி பலன்கள்னு தனியாக ஒரு ஒரு ராசியாக போட்டிருக்கேன், அவசியமாக பாருங்கள். அதில் உங்களுக்கு உண்டான எளிய மந்திரங்கள், அதாவது காயத்ரி மந்திரங்களும் சொல்லியிருக்கேன், பாருங்க. அது உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். ஏன்னா ஜென்ம சனி இருக்கிறதுனால தவறான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது அப்படின்றத சொல்கிறோம். இந்த வாரம் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய காலபைரவரை போய் வணங்கிட்டு வர்றது ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா காலபைரவர் வந்து சனி பகவானுடைய குருநாதர்னு சொல்லக்கூடியவர். அதனால் காலபைரவரை வணங்கினீர்களே ஆனால் கண்டிப்பாக உங்களுக்கு சனி பகவானுக்கால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் எல்லாம் அற்று போகும் அப்படின்றத கண்டிப்பாக சொல்கிறோம். காலபைரவர் போய் காலபைரவரை போய் வணங்கிட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு வரும்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.